ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராணக் கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நாற்பத்தி இரண்டாமானவர் அதிபத்தர். அவருடைய வாழ்க்கை வரலாறு. பொன்னி நாட்டில் சமுத்திர தீர்த்தத்தில் நாகப்பட்டினம் என்றொரு நகரம் இருக்கிறது. அவ்வூரில் துளைப்பாடியில் வசித்து வந்த செம்படவர்களுக்கு தலைவனாக இருந்தவர் அதிபத்தர் என்பவர். அவர் எம்பெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். செம்படவர்கள் அவர்களுக்கென்று பிடித்து வரும் மீன்களில் சிறந்த மீனை எம்பெருமானுக்கென்று சமுத்திரத்தில் விட்டுவிடுவார். சில நாட்களில் அவருக்கு ஒரே ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும். அப்போதும் அவர் சிறிதும் தயங்காமல் எம்பெருமானை சேர்ந்தது என அதையும் கடலில் விட்டுவிடுவார். வருமானம் இல்லாததால் அதிபத்தரின் செல்வம் குறைந்தது. அவர் வறுமையில் சிக்கினார். அந்நிலையிலும் அவர் தம் வழக்கத்தை விடவில்லை. உணவுக்கு வழியின்றி பட்டினி கிடந்தார். ஒரு நாள் வலையில் நவரத்தினங்கள் இழைக்கப் பெற்றதும் விலை மதிப்பிட முடியாததுமான பொன்மீன் ஒன்று சிக்கியது. அதை பார்த்து அதிபத்தர் ஆனந்த கூத்தாடினார். இம்மீனை மானிடர் அடைவதா? எம்பெருமான் திருவடியை சேர் என்று அம்மீனை கடலில் விடுத்தார். நீரில் விழுந்த அம்மீனை காணவில்லை. அங்கே எம்பெருமான் ரிஷபாருடராய் அதிபத்தருக்கு காட்சியளித்தார். அன்பனே, எம்மிடம் நீ கொண்டுள்ள பக்திக்கு மெச்சி எம் தொண்டர்களோடு இருக்கும் பாக்கியம் அளித்தோம் என்று அருளி மறைந்தார். பகவானின் திவ்ய கோலத்தை தரிசித்து பரவசம் அடைந்த அதிபத்தர் உலக பந்திலிருந்து விடுபட்டு சிவலோகம் சேர்ந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.